ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஷமிக்கு வந்து பிசிசிஐ என்ன பண்ணாங்களோ அதே ஒரு விஷயத்தை தான் இப்போ வந்து பும்ராவுக்கும் வந்து பண்ணுறாங்க. உண்மையை வந்து வெளியில் வந்து சொல்ல மாட்டாங்க. இது வந்து ஒரு சீரியஸ் இஷ்யூ அப்படிங்கிற மாதிரி ஆஸ்திரேலிய முன்னாள் வீரர்களான பிராட்லி, ரிக்கி பாண்டிங் இவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பும்ரா விவகாரத்தில் வந்து இப்போ வந்து கருத்து தெரிவிச்சிட்ருக்காங்க. இந்திய அணிக்கு வந்து மூணு விதமான ஃபார்மேட்லேயுமே ஒரு தவிர்க்க முடியாத பவுலராக பும்ரா வந்து இருக்கார். பும்ரா ஒருத்தர் மட்டும்தான் இப்போ நடந்து முடிந்த ஆஸ்திரேலிய தொடரில் வந்து சிறப்பான ஒரு பங்களிப்பை வந்து கொடுத்தாரு. ஆஸ்திரேலிய அணியில் வந்து Pat Cummins, Mitchell Starc, Hazlewood, Boland இந்த மாதிரி இருக்க எல்லா பவுலர்ஸுமே வந்து அவங்களுடைய பெஸ்ட்டை வந்து கொடுத்தாங்க. பட் இந்தியாவில் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோன்னா பும்ரா மட்டும் தான் மேட்சுக்கு மேட்சுக்கு வந்து பெஸ்ட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாரு. பும்ராவுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி சிராஜ், ஆகாஷ்தீப், ஹர்ஷித் ராணா இவங்கெல்லாம் வந்து பெருசாக வந்து சப்போர்ட் பண்ணலை. பிரசித் கிருஷ்ணாவுக்கும் கடைசியில் வாய்ப்பு வந்து கொடுத்தாங்க. வந்து பிரசித் கிருஷ்ணா, ஹர்ஷித் ராணா, ஆகாஷ்தீப் இவங்களெல்லாம் பெருசாக நம்ம ஒன்றும் குறை சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாருமே வந்து புதுசு, ஒரு யங் பிளேயர்ஸு. அதில் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஆஸ்திரேலிய தொடரே வந்து முதல் டெபியூட் தொடராக வந்திருக்கு. அப்படி இருக்கிறப்ப அவங்கக்கிட்ட பெருசாக நம்ம வந்து எதிர்பார்க்க முடியாது. சிராஜ் ஓரளவுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸான ஒரு பவுலர். பட் சிராஜுமே அந்தளவுக்கு வந்து பும்ராவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணலை. கேமை விட்டுட்டு தேவையில்லாமல் ஆஸ்திரேலிய வீரர்களை வந்து virat kohli கூட சேர்ந்து ஸ்லட்ஜிங் பண்ணுறதுல தான் வந்து குறியாக இருந்தாரே தவிர அவருடைய கேமில் சிராஜ் வந்து பெருசாக வந்து ஃபோக்கஸ் வந்து பண்ணவே இல்லை. அதை வந்து மிஸ் பண்ணிட்டார் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அப்போ வந்து பும்ராவுக்கு யாருமே சப்போர்ட் பண்ணாதப்ப அதிகமான ஓவர்ஸ் வந்து பும்ரா வீசுகிற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இந்த அஞ்சாவது டெஸ்ட் மேட்ச் ஃபஸ்ட் இன்னிங்ஸில் பும்ரா வெறும் பத்து ஓவர் மட்டும்தான் வந்து போட்டிருப்பார். அந்த பத்து ஓவர் போட்ட உடனே அவருக்கு என்ன ஆனிச்சு அப்படின்னு வந்து தெரியல. உடனே அவர் வந்து ஆம்புலன்ஸில் மருத்துவமனைக்கு வந்து அழைச்சிட்டு போயிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து செகண்ட் இன்னிங்ஸில் பும்ரா வந்து பவுலிங் போடவே இல்லை. பும்ரா வந்து ஓரளவு பார்க்குறதுக்கு நல்லா தான் இருந்தார். பட் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு வந்து முதுகில் வந்து பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. முதுகில் பிரச்சனை அப்படின்னா அது கொஞ்சம் தீவிரமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் சில மாதங்கள் வந்து பும்ரா வந்து ரெஸ்ட் எடுக்கணும்னு வந்து சொல்கிறாங்க. அதையும் மீறி பும்ரா இல்லை நான் வந்து ஆடுவேன், பவுலிங் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாருன்னா அந்த பிரச்சனை பெருசாக வந்து மாறி வருஷ கணக்கில் வந்து பும்ரா வந்து ரெஸ்ட்டில் இருக்கிற மாதிரி ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. முன்னதாக பார்த்தீங்க அப்படின்னா ஷமிக்கு இந்த மாதிரி தான் வந்து நடந்துச்சு. ஷமி வந்து நீண்ட காலமாக பார்த்தீங்கன்னா அவருக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத பிசிசிஐ வந்து வெளியில் வந்து சொல்லாமல் இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஆறு மாதத்துக்கு அவர் இன்ஜுரி ஆகி ஆறு மாதத்துக்கு பிறகு தான் அறுவை சிகிச்சை வந்து பண்ணார். ஒரு வருஷத்துக்கு மேலே அவர் வந்து cricket ஆடாமல் இருந்தார். சமீபத்தில் உள்ளூர் போட்டிகளில் வந்து நல்லா ஆடினார். அப்பயுமே முழங்காலில் அவருக்கு வந்து வீக்கம் வந்து ஏற்பட்டுச்சு. அதே மாதிரி தான் வந்து இப்போ பும்ரா விவகாரத்துலேயும் வந்து பண்ணுறாங்க அப்படின்னு ஆஸ்திரேலிய முன்னாள் வீரர்களான நம்ம பிராட்லி, ரிக்கி பாண்டிங் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது சம்மந்தமாக வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து பும்ராவை அதிகமாக வந்து நம்ம இந்தியன் டீம் வந்து பயன்படுத்துகிறாங்க. பும்ராவை இந்த அளவுக்கு வந்து போட்டு ஹார்ஷாக வந்து யூஸ் பண்ணாங்க அப்படின்னா அவருடைய பவுலிங் ஸ்டான்ஸுக்கு, அவருடைய பவுலிங் ஆக்ஷனுக்கு கண்டிப்பாக அவர் வந்து இன்ஜரி ஆவதற்கான வாய்ப்பு நூறு சதவீதம் இருக்குது. அதை தெரிஞ்சே தான் பும்ரா வச்சு ரிஸ்க் எடுத்தாங்க. இப்போவும் பார்த்தீங்கன்னா பும்ராவுக்கு பிரச்சனை வந்து தீவிரமாக இருக்குது. இதே பிரச்சனையோட தொடர்ந்து அவர் அடுத்தடுத்த தொடர்களை வந்து பயன்படுத்தினாங்கன்னா பும்ரா வந்து வருஷ கணக்கில் வந்து ரெஸ்ட்டில் இருக்கிற மாதிரி வந்து ஆயிரும். முதுகில் அவருக்கு இருக்க பிரச்சனை ரொம்ப தீவிரமான ஒன்று அப்படிங்கிற மாதிரி வந்து கருத்து தெரிவிச்சிருக்காங்க. ஆல்ரெடி வந்து ரிக்கி பாண்டிங், பிராட்லிலாம் வந்து cricket ஆடி இருக்காங்க. நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறதுனால அவங்க வந்து பும்ரா விவகாரம் பற்றி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வெளியில் வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சூழலில் அடுத்து இங்கிலாந்து அணிக்கு எதிரான டி டுவெண்ட்டி மற்றும் ஓடிஐ தொடர் வந்து நடக்க போகுது. அதில் பும்ராவுக்கு ரெஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ பிரச்சனை என்ன அப்படின்னா சாம்பியன் ட்ராஃபிலேயும் வந்து பும்ரா ஆட முடியாத ஒரு சூழல் வந்து உண்டாயிருக்கு. நன்றி.